வணக்கம் நண்பர்களே. உங்களையெல்லாம் திருக்குறளை பற்றிய ஒரு விளக்கத்திற்காக ஒவ்வொரு நாளும் சந்தித்துக் கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு காரியம். திருவள்ளுவர் ஏற்று வைத்திருக்கக்கூடிய இந்த திருக்குறளை உங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத சொல்லும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த மகிழ்ச்சி கொஞ்சம் நஞ்சமான ஒரு மகிழ்ச்சி கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு அதாவது எந்த ஒரு தலைப்பாக இருந்தாலும் சரி, எந்த அதிகாரமாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு அந்த அறிவு பாதைய, அந்த அன்பு பாதைய, ஒரு பண்பான பாதைய, இந்த உலகம் எப்படி வாழணுங்கிறத திருவள்ளுவர் ஒவ்வொரு அதிகாரத்தின் மூலமாக சொல்லிக்கிட்டே இருக்கார். இதையெல்லாம் உங்களோட சேர்ந்து நான் இதை சொல்லும் பொழுது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சிங்கிறதோட மட்டும் இல்லாம ஒரு பெரிய முன்னேற்றம். இப்போ நம்ம இந்த தவம்ங்கிற அதிகாரத்தை நாம பார்த்துக்கிட்டோம். இப்போ தவம் அதிகாரத்துல 268வது குறளை பார்த்துட்டோம். 269வது குறள் வள்ளுவர் 269வது குறள் மூலம் அது அது முன்னால சொன்ன குறளுடைய டோனுக்கும் இப்ப இந்த குறளை பத்தி இந்த குறளுடைய டோனை கவனிங்க. முன்னால என்ன சொன்னாரு? அது தன்னுயிர் தானற பெற்றானை அப்படின்னு சொல்லி சொன்னார். தான்கிற அகம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி சொல்றார். இதுல சொல்றாரு, ரொம்ப உற்சாகமா ரொம்ப வீரத்தோட சொல்றாரு, கூற்றம் குதித்தலும் கைகூடும்.
கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. எங்க என்ன சொல்றாருன்னு பாருங்க. கூற்றம் குதித்தலும் கைகூடும். கூற்றம்னா பகமைன்னு வச்சுக்கிடுங்க, பகைவர்னு வச்சுக்கிடுங்க. எந்த அதாவது நம்மளை வந்து தடுக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும், நம்மளை வந்து தடுக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது கூற்றம் தான். கூற்றம்னா வந்துகிட்டு யமன், யம தர்மராஜா, அந்த ராஜா, இந்த ராஜா, அந்த குழப்பிடாது. கூற்றம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நமக்கு எதிரான ஒருவர், ஒரு காரியங்கள், ஒரு சில சூழ்நிலைகள் இதான். இத குதித்தல் அப்படிங்கிறது வந்து வெல்லுதல். கூற்றம் குதித்தல், அது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அனுமார் ஜம்ப் பண்றாருல்ல, அது மாதிரி அப்படி ஜம்ப் பண்றது. ஒரு ஆள் அதுல நிக்க அப்படின்னாச்சுன்னா அதுல அப்படி தாவி போறது. தாவி போறவங்களுக்கு வந்து வல்லமை ஜாஸ்தி இருக்கும். அந்த குதித்தல் அப்படிங்கிறது. அப்போ அந்த எந்த தடைகள் இருந்தாலும் தடைகளை தாண்டுபவன். அதாவது கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல். நீ வந்து நோன்பு இருந்து அதுல வந்து உனக்கு ஆற்றல் வந்து வந்து அந்த நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு கிடைத்தவர். நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு தவம் செய்து அந்த தவத்தினால் மிகப்பெரிய வலிமையை அடைந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களை ஜெயிப்பதற்கு, உங்களை வெல்வதற்கு யாராலும் முடியாது. நீங்க வந்து நினைச்சது எதையும் தாண்டிட்டு போயிருவீங்க. எங்க அந்த இதுக்கு முன்னால சொன்னவனுடைய குறள் எப்படி இருந்துச்சு, இங்க இருக்கக்கூடிய குறள் இருக்குன்னா அந்த அந்த வலிமை வந்து அந்த தவ வலிமைங்கிறது மனிதனுடைய அந்த அவன் வந்து தான் வந்து எதை சாதிக்கணும்னு நினைக்கிறானோ அதுக்கு வந்து வரக்கூடிய அந்த தொல்லைகளுக்கெல்லாம் அதை வந்து அவன் தாண்டுவான்.
இப்ப கூட நம்ம பார்த்தோமே, இப்போ நம்முடைய பாகிஸ்தானோட வந்துகிட்டு நம்முடைய இந்திய இராணுவம் வந்து ஒரு 2-3 நாள் தான் வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க. ஆக்ஷன் 2-3 நாள் எடுக்கணும்னாலும் அது வந்து ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. அது வந்து சரியான முறையில வந்து அந்த நம்ம வந்து ப்ரிப்பேர்டா, இதுதான் நம்மளுடைய வந்து எல்லை, இதுதான் நமக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய அந்த டார்கெட் அப்படிங்கிறது வந்து சரியான முறையில அதை வகுத்து இருந்தா தான் திடீர்னு வந்து ஒரு ஒரு 26 பேரை வந்து ஒருத்த வந்து ஒரு 4 பேர் சேர்ந்து சுட்டுட்டான் அப்படிங்கும் போது அது என்ன அதை விளங்க முடியுது. உம்மாட்டுக்கு சுட்டுட்டு அவன் பாட்டுக்கு போனான்னா என்ன பொறுப்பு இருக்கு, என்ன காரியம்? உம்மாட்டுக்கு நீ சுடுறதுக்கு வந்து என்ன அப்படியா வந்து மக்களுக்குள்ள மக்கள் வந்து போட்டு கிடக்கு. அப்போ நீ வந்து அந்த இதை வந்து செய்யற, மக்களை வந்து சாதாரணமா வந்து கொண்டுட்டு போற. ஆனா அப்போ உன்னை வந்து நீ தான் கூற்றம். நீ இப்படி வந்து ஒரு காரியங்களை செய்யும் போது உன்னை வந்து வெல்றதுக்கு அது வரைக்கும் எந்த பிளானும் இல்லை. ஒரு 4-5 நாட்களுக்குள்ள வந்துகிட்டு இந்திய அரசாங்கம், இராணுவம் எல்லாம் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானை வகுத்து இப்படித்தான் அதை செயல்படணும், இந்த இடத்துல அடிக்கணும், அந்த இடத்துல அதுல அவங்களுடைய இதுகளை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய திட்டங்களை வகுத்து ஒரு 2-3 நாள்ல வந்து அந்த இடத்தையே வந்து அந்த பாகிஸ்தான்காரங்க வந்து இல்லை வேண்டாம், நாங்க வந்து சமாதானம் போரை நிறுத்துறோம். இதுல வந்துகிட்டு ஒரு பயமுறுத்திருக்காங்க, நியூக்ளியர் வாரை வந்து நாங்க வந்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு பயமுறுத்தினதாக கூட சொல்றாங்க. பிரதம மந்திரியே சொல்லிட்டார், நியூக்ளியர் வார்னு சொல்லி வந்து பயமுறுத்தினா அதுக்கு நாங்க பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி.
ஆக உங்களால முடியுமா அது அந்த நியூக்ளியர் வரலாம் என்ன ஆகும்? எப்படி வந்து அதை செய்ய முடியும்? அப்போ அந்த ஆற்றல் வந்து இந்தியாவில் இருக்கிறதுனாலதான் அந்த கூற்றம் குதித்தலும் கைகூடும், தாண்டிடுவாங்க. நீங்க என்னதான் நீங்க வந்து செய்து பார்த்தாலும் அது நடக்காது. கூற்றம் குதித்தலும் கைகூடும் ஆற்றலின் நோற்றலின் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்கள். அப்போ அந்த நோற்றல் மாதிரி அந்த நோற்றல் தவம் இருந்து நம்முடைய வலிமையை பெருக்க வேண்டும் என்று இவ்வளவு காலமும் அதை சிந்திச்சு செய்து செயல்பட்டதுனாலதான் அந்த இவ்வளவு பெரிய இதுகளை வந்து ஆற்றல் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டு இருந்ததுனாலதான் நாம வந்து உடனடியா எந்த ஒரு ஆக்ஷனும் நாம செய்ய முடியும். இதுதான் வந்து இந்த அந்த தவம் அப்படிங்கிறது வந்து. ஆக இது வந்து நாடுகள் செய்யும் தவம், நாட்டின் தலைவர்கள், அதனுடைய நாட்டினுடைய ஆர்மட் ஃபோர்ஸஸ், இவங்க எல்லாம் வந்து செய்யக்கூடிய அந்த தவம் தான் இந்த இதுகளை வந்து நம்ம வந்து கூற்றம் குதித்தல் வந்து முடியுதுன்னா அதுக்கு காரணம் வந்து இது மட்டும் இல்லை, மற்ற எந்த ஒரு ஒரு பிரச்சனைனாலும் இந்த ஒரு நாம வந்து நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டு இருந்தால்தான் அந்த நம்முடைய வலிமையை நாம் பெருக்கி வைத்திருக்க வேண்டும். நோற்றலின் ஆற்றல் அப்படிங்கிறது வந்து அது எல்லாத்தையும் நாம என்ன செய்யணும், என்ன கூற்றம் இருக்குது, அப்ப கூற்றம் வந்து இருக்கும் பொழுது அப்ப நாம என்ன செய்திருக்கணும், என்ன செய்து வச்சிருக்கணும். கூட சொன்னாரு இந்த வைஸ் அட்மிரல் வந்து சொன்னாரு, இங்கெல்லாம் வந்து இந்த 2-3 நாள் தான் அந்த வார் வந்து இது பண்ணாலும் கூட அரபிக்கடல்ல வந்துக்கிட்டு நாங்க வந்து இந்த வார் வந்து எஸ்கலேட் ஆச்சுன்னா அங்க உள்ள கராச்சியை அடிக்கிறது நாங்க வந்து எல்லாம் அந்த அரபிக்கடல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருந்தோம் நம்முடைய கடற்படை.
71 வார்ல நம்முடைய கடற்படைக்கு தலைமை தாங்கினது நம்ம கிருஷ்ணன் சொல்லி அவர் வந்து இங்க நம்ம இங்க உள்ள மாநிலங்கள்ல உள்ளவங்க தான். அப்படிப்பட்ட பெரிய யுத்தங்களை எல்லாம் ஒரு பெரிய நாட்டையே மீட்டு கொடுத்தது நம்ம இந்திரா. எப்படிப்பட்ட ஒரு காரியம். அதெல்லாம் வந்து அந்த நடவடிக்கை எல்லாம் அசாத்தியமான ஒரு நடவடிக்கை. இவங்க ஒரு சின்ன ஒரு வார் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்குன்னா கூற்றம் வந்து இருக்கும் பொழுது நாம வந்து ஒரு நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டு இருந்தாதான் இதெல்லாம் நம்ம செய்யணும். அதைத்தான் வந்து அதான் முதல்ல வந்து அவர் வந்து சொன்னது என்ன சொல்றாரு அப்படின்னாக்கின்னா, அந்த நீங்க வந்து தன்னுயிர் தானற பெற்றானை அப்படியே அந்த மண்ணுயிர் ஏனைய மண்ணுயிர் எல்லாம் தொழும், அதெல்லாம் நீ வந்து அப்படிப்பட்ட ஒரு நல்லவனா இருக்கணுப்பான்னு அது சொல்லி இந்த மக்களுக்காக இருக்கணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்துகிட்டு இந்த சுச்சுவேஷன் வருது இல்லை, இதையும் வள்ளுவர் சொல்லணும்ல, இதையும் அவர் வந்து விசுவலைஸ் பண்ணணும்ல. அதுக்குத்தான் வந்துகிட்டு கூற்றம் வந்து குதித்து கைகூடும். ஆக அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு விஷயத்தை வந்து இந்த திருக்குறள்ல இதன் மூலம் நமக்கு வள்ளுவர் தெரிவிக்கிறார். அடுத்தால கடைசியா உள்ள குறள்ல என்ன சொல்றாருங்கிறத அடுத்து பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.